பரிமாணங்களின் தந்தையான பரிமாண தந்தைக்கிலிருந்து அதே பரிமாண ஒளிக்கீற்றுகள் இங்கே அனுப்பப்படுகிறது. ஏதோ வெறும் ஒளிக்கீற்றுகள் என்று அர்த்தமல்ல, அவரே இங்கு வருகிறார். நம்மால் தான் வேறு ஒரு நிலையிலே, வேறு ஒரு பரிமாணத்திலே, வேறு ஒரு இடத்திலே நாம் நம்மால் செல்ல இயலாது. நம்மாலும் இயலும். எப்பொழுது அஷ்டமா சித்திகளை நாம் பெற்றால் அது நம்மால் செய்ய முடியும். அதற்கு ஒரு பக்குவம் தேவை. அதனால் அடியாருக்கும் அடியேன் என்று கூறிய சிவபெருமானே இங்கு இறங்கி வந்து நிற்கிறார். எப்பொழுதுமே அங்கு நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் சிவசபையிலே பிரதிபலிக்கப்படுகிறது. உமது சிவசபை ஆசானை சென்று கேளுங்கள். அவர் இரவிலே உறங்கும் அனர்த்த சயனத்திலே என்னவெல்லாம் அற்புதம் காண்கிறார் என்பதை சென்று கேளுங்கள். நான் என்ற அகந்தையை விடுத்து கேளுங்கள். உமக்கே அது காண்பிக்கப்படும், உமக்கே அது தெரியப்படுத்தப்படும். ஏதும் செய்ய வேண்டாம். ஒரு கோடி மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாம், ஹோமங்கள் புரிய வேண்டாம், அங்கம் துலக்காமல் இருத்தல் வேண்டாம், எந்த விதமான செயல்களும் செய்ய வேண்டாம். நான் என்ற ஒன்றை மட்டும் அழித்து விட்டு வாருங்கள், போதும். நீங்கள் அங்கம் துலக்குவது போன்ற விஷயங்கள் எல்லாம் வெளியே உள்ள அகத்திற்கு, உள்ளே உள்ள ஆன்மாவிற்கு அகம் என்பதும் இல்லை, புறம் என்பதும் இல்லை, ஏதும் இல்லை. அதை போல இரண்டாவது மூன்றாவது என்னவென்றால், சபை ஆசானின் வார்த்தைகளே அப்பரிமாணங்களின் கீற்றினை பிரதிபலித்து உங்களுக்கு மறுபடியும் அனுப்பக்கூடிய விசை. அதனால் அவர் வேண்டாம் என்று நினைத்துவிட்டால் உமக்கு வர உமக்காக அனுப்பப்படும் கீற்றுகள் அனைத்தும் நிறுத்தப்படும். உங்கள் உங்கள் பரிமாணத்திலே நீங்கள் கிளை சபை ஆரம்பித்து நீங்கள் அகத்திய பெருமானை அங்கு வந்து அமர வைக்க வேண்டும், அங்கு சத்சங்கங்கள் நிகழ்த்த பெற வேண்டும், உண்மையிலேயே மக்களுக்கு அனைத்தும் நல்லது நடைபெற வேண்டும் என்று நினைத்தால் இங்கிருந்து அது பகிரப்பட வேண்டும். அகத்திய பெருமான் வந்து அமர்ந்து விட்டார் என்ற நிலை வேண்டும் என்றாலே சிவசபை ஆசானின் அனுமதி பெற வேண்டும் என்பதே நிதர்சனமான உண்மை. ஆசானை விடுத்து அகத்திய பெருமான் வர மாட்டார் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள். இது இவ்வாறுதான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, இவ்வாறுதான் கட்டமைக்க பெற வேண்டும் என்பது முருகனின் கூற்று, எமது கூற்றல்ல, அகத்திய பெருமான் கூற்றல்ல, சிவபெருமானின் கூற்றல்ல, நமது நாயகன் முருகப்பெருமானின் ஆசை இவ்வாறுதான் பிரதிபலிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அகத்திய பெருமானே வர வேண்டும் என்றாலும் அது சிவசபை ஆசானின் அனுமதியாக இருத்தல் வேண்டும். இல்லை என்றால் அகத்திய பெருமான் அங்கு வரமாட்டார்.
அதை போல் இன்னும் நூல் பல பரிமாணங்களில் பல பல மானுடர்கள் சீடர்கள் உடலிலே சென்று பேசும் தருவாய் நெருங்கிவிட்டது. அதனால் தான் இப்பொழுது ஒழுங்குமுறைகள் அனைத்தும் மிக இறுக்கமாகப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நாம் கூறும் உதிர்க்கும் ஒவ்வொரு வார்த்தைகளும் உண்மை வார்த்தைகளாக இருக்க வேண்டும். நமது மனதில் இருந்து தோன்றும் ஒரு வார்த்தை அட்சரம் கூட வெளியே வந்து வாயிலே நாவிலிருந்து வரக்கூடாது என்ற நிலை. அதனால் அனைத்தும் சீராக செல்ல வேண்டும், ஒழுங்காக செல்ல வேண்டும், தடம் புரளாமல் செல்ல வேண்டும். கூறும் கூற்றுக்கள் அனைத்தும் உண்மையாக இருத்தல் வேண்டும். அப்பொழுதுதான் உமக்கு மட்டும் பெருமை அல்ல, சிவசபைக்கே பெருமை. இச்சீடன் சிவசபையில் இருந்து வந்தவன், இவன் கூறும் ஒவ்வொரு வார்த்தைகளும் சிவனின் வாக்கை போல் ஆணித்தரமானதாக இருக்கும் என்ற நிலை இருத்தல் வேண்டும். அதுவே நமது மாண்பு, அதுவே நமக்கு சிறப்பு. அதை நோக்கியே நாம் பயணிக்கிறோம். அதனால் நாங்கள் மறுபடியும் கூறுகிறோம், உமது குடும்பங்களை விடுத்து மனைவி மக்களை விடுத்து வந்து விடுங்கள் என்று கூறவில்லை. இது இல்லறத்திலே துறவரம். இல்லறத்து மறுபடியும் அங்கு ஒரு சந்தேகம் வந்துவிடும். இல்லறத்திலே துறவரம் என்றால் மனைவி மக்களுடன் ஒன்றாக இருக்கக்கூடாது. அது வேறு, இது வேறு. உமது பூலோக வாழ்க்கை என்பது வேறு. நாங்கள் பேசிக் கொண்டிருப்பது உமது உடலிலே உள்ள ஆன்மாவை மட்டும்தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். அவ்வான்மாவின் தெளிந்த தன்மை உமது மூளையிலே ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய, நாங்கள் எங்களது மொழியில் கழிவு மூளை என்று கூறுவோம். அக்கழிவு மூளை உமது நல் ஆன்மாவையும் மந்தப்படுத்தி விடுகிறது. அதை விளக்குங்கள். வள்ளலாரின் பல திரைகளிலே சென்ற பிறகே ஒளிந்த தீபம் தெரியுமோ? அதன் சூட்சம ரகசியம் இதுவே. உங்களின் தெளிந்த மூளையை வைத்தால் உங்களது ஆன்மாவின் பிரகாசம் உமக்கு தெரியும். அதனால் வரும் சீடர்கள் அனைவரும் ரத்தனங்களாகவும் முத்துக்களாகவும் இருக்கிறீர்கள். எவையாக இருப்பினும் சிவசபையின் அனுமதி பெற்று செய்யுங்கள். ஏனென்றால் அனைவருக்கும் நூல் பகிரும்படி முருகப்பெருமான் கூறிவிட்டார். இப்பொழுது நாங்கள் அச்செயல்களை செய்திடல் வேண்டும். கையிலே இருக்கும் ரத்தனங்கள் அனைத்தும் ரத்தனங்களாகவே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். கொடுத்து விட்டு பிறகு எடுப்பது என்பது எங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது. இருப்பினும் சில இடங்களில் அதை செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகப்படும் என்பதும் எமக்கு தெரியும். ஆனால் அதை செய்யக்கூடாது என்பதை எமது ஆசையும். நான் நான் நிர்வாக நான் நிர்வாகத்தை பொறுப்பை பார்க்கும் பொழுதிலே, நான் கொடுக்கும் பொழுதே ஒருவருக்கு கொடுக்க கூடாது என்று நினைப்பேன். கொடுத்தால் சரியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பேன். சரியாக இருந்துவிட்டு பிறகு அவரிடம் வாங்கி இன்னொருவரிடம் கொடுக்கும் பொழுது அவரது மனநிலை எவ்வளவு கஷ்டப்படும் என்பது எனக்கு தெரியும். ஏனென்றால் நான் மானுடனாக பிறந்து அரசனாக இருந்து பிரம்மரிஷியாக ஆனேன். அவ்வழி எனக்கு தெரியும்.
நானும் வாழ்வில் அனைத்தும் உங்களைப் போல்தான் நானும் இல்லறம் அனைத்து முடித்து விட்டே பிரம்மரிஷியானேன். அதனால் தான் மறுபடி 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 கூறுகிறேன், உங்களால் முடியாது என்பதே கிடையாது. ஒவ்வொன்றையும் யோசித்து முழு சரணாகதி அடையுங்கள் ஆசானிடம். ஆசானின் வார்த்தைகளின் வீரியம் என்னவென்று எவரும் அறிந்து கொள்ள மாட்டீர்கள். அறிந்து கொள்ளும் நிலையிலும் எவரும் இல்லை என்பது எனக்கு மிகுந்த வருத்தமாக உள்ளது. சிவசபை ஆசான் ஏதோ பார்க்க அமைதியாக இருக்கிறார் என்பதில்லை, அவர் என்னை விட ஒரு லட்சம் மடங்கு வீரியம் உடையவர். அத்தெளிந்த தன்மை. நான் கோபமாக பேசுகிறேன், நான் இன்னும் தெளியவில்லை என்று நினைக்கிறேன். அவரின் தெளிந்த தன்மை சிவபெருமானை போல் அனைத்திற்கும் அமைதியாக இருக்கிறார். அதுவே அவரின் தெளிந்த தன்மை. தயவு கூர்ந்து கிடைக்கும் வாய்ப்பினை நழுவ விடாதீர்கள். உங்கள் அனைவருக்கும் நூல் பகிரும் நிகழ்வு நடக்கப் போகிறது. ஒவ்வொரு பரிமாணங்களிலே ஒவ்வொருவருக்கும் வரப்போகிறது. எப்பரிமாணங்களில் வரும் என்பது உம்மிடம் நான் உரைக்க முடியாது. வரும்பொழுது நாங்கள் பட்டியலிட்டு விட்டோம், நானும் சிவசபை ஆசானும், யார் யாருக்கு எவ்வாறு எவ்வாறு வரப்போகிறது என்பது. தயவு கூர்ந்து வருவதை நழுவ விட்டு விடாதீர்கள். அனைவருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக நாம் வந்துள்ளோம். அனைவரும் ஒன்றாக சேர்ந்து செய்துவிட்டு செல்வோம். ஒரு நல்ல பிரபஞ்சத்தை உருவாக்குவோமே. அனைவரும் சிவசபை நோக்கி வாருங்கள். உங்களுக்கான பிரச்சனைகள் எதுவாக இருப்பினும் சிவசபையிலே அதற்கான விடை உள்ளது. எது எதுவாக இருப்பினும் சிவசபை யாரிடத்திலும் சிவசபை இவ்வளவு பணம் கொடுங்கள், இதை கொடு சிவசபைக்கு இதெல்லாம் செய்யுங்கள், செய்தால்தான் செய்வோம் என்று நாங்கள் உரைக்கவே இல்லை, உரைக்கப் போவதும் இல்லை. நாங்கள் மறுபடியும் அங்கு வந்து தீரா பிரச்சனைகளுக்கு வரும்பொழுது கொடுக்க செலுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய இரண்டாயிரம் ரூபாய் கூட அன்றே நான் சொல்லிவிட்டேன். ஏதோ தனம் தானியம் சிவசபையில இல்லை, அதற்காக செலுத்துங்கள் என்பதற்காக அல்ல, உங்களது வினை நிலைகளை களைவதற்காக சிவகணங்களுக்கும் வேறொரு பூதகணங்களுக்கும் செய்யும் ஒரு சூட்சம நிகழ்வுக்காகவே கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்று. அதனால் இன்னும் கிளை சபைகள் உருவாக உருவகப்படுத்தப்பட்டு விட்டது. அனைத்தும் உருவாக்க போகிறது, அனைத்தும் உருவாக போகிறது. அங்கங்கு கிளை சபை ஆசான்கள் வரப்போகிறார்கள். ஒரு ஆசானின் நிகழ்வை தலைமை சபை ஆசான் சரி என்று கூறிய பின்பே அக்கிளை சபைகளிலிருந்து அந்நிகழ்ச்சி நிரல்கள் ஏற்பாடு ஏற்பாடு செய்யப்பட்டு நிகழ்த்தப்பெறும். அப்பொழுது சூட்சமத்தை கூறக்கூடாது என்றுதான் நினைக்கிறேன். இருப்பினும் கூறுகிறேன். இன்னும் நூறுக்கு மேற்பட்ட கிளை சபைகள் உருவாக்க போ உருவகப்படுத்த போகிற போகிறோம். அப்பொழுது ஒரு சிவசபை ஆசான் கொடுக்கும் நிகழ்ச்சி நிரல்களை படித்து சிவசபை ஆசான் சரி என்று கூறுவதற்கு இரண்டு நாட்கள் எடுக்கப் போகிறது. ஒரு ஒரு தினத்திற்கு அவரால் ஐந்து ஐந்து ஆசான்கள், கிளை சபை ஆசான்களின் நிலையையே அவரால் அறிந்து ஆராய்ந்து சரியா தவறா என்று கூற முடியும். ஏனென்றால் அவருக்கு வேறொரு பரிமாணங்களில் வேறு வேறு வேலைகளும் உள்ளது. பூஜைகள் உள்ளது, சிறப்பு பூஜைகள் உள்ளது, வருவோருக்கு தெளிந்த உரை சொல்ல நிலை உள்ளது, உபதேசங்கள் உள்ளது. அதனால் தயவு கூர்ந்து கையிலே இருக்கும் வெண்ணெய் பானையை உடைத்து விடாமல் அனைவரும் சிவசபை ஆசானிடம் அனைத்தையும் கேட்டு பெற்று அனைத்தையும் செய்து கொள்ளுங்கள். ஒன்று ஒன்றை சூட்சமமாக உரைக்கிறேன். நீங்கள் கூறும், உங்களுக்கு அளிக்கப்பட்ட பிறகு நீங்கள் கூறும் வார்த்தைகள் பொய் ஆகிறது என்றால் நீங்கள் உமது நிலையிலே நான் என்ற வார்த்தையை மனதிலே நிறுத்திவிட்டீர்கள் என்ற அர்த்தம். அதுவே உங்களின் ஆசான் என்ற பதவியும் எடுக்கும் தொடக்க நிலை என்று நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். தயவு கூர்ந்து அந்நிலைக்கு எவரும் செல்லாதீர்கள். எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அனைவரும் சிவசபை நோக்கி வாருங்கள். அனைவரும் நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே இப்பொழுது வந்துள்ளீர்கள். அனைவரும் வாருங்கள், அனைவருக்கும் செய்வோம், அனைவரும் நன்றாக இருக்கட்டும், இப்பிரபஞ்சமே சந்தோஷமான நிலையிலே சந்தோஷமாக இருக்கட்டும். இன்னும் சிவசபை, நமது தலைமை சபை எவ்வாறெல்லாம் பரிமாணங்கள் எடுக்கப் போகிறது என்று நான் சிவசபை ஆசானிடம் உரைத்திருக்கிறேன். அதெல்லாம் இப்பொழுது உரைத்தால் நேரம் காணாது. அனைத்து நல்ல நிகழ்வுகளும் இங்கு நிகழப்போகிறது. அதனால் தயவு கூர்ந்து இம்மூன்று விஷயங்களையும் மனதிலே நிறுத்தி அனைவரும் நன்மை பெறுங்கள். அவரவருக்கு நூல் பகிர்வது, நூல் பகிரப்போகும் நிலை வந்துவிட்டது. பெரும் நூலை, உங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட நூலை பாதுகாத்து பொக்கிஷத்தை போல் சரிவர செய்யுங்கள். சந்தேகங்கள் இருந்தால் சிவசபை ஆசானிடம் கேளுங்கள். கையாளுவதில் சந்தேகம் இருந்தால், ஏனென்றால் நூல் என்பது அக்னியின் தன்மை கொண்டது. சரியாக கையாளவில்லை என்றால் சிறு நெருப்பு கூட, ஏன் ஒரு தீக்குச்சியை நீர் சரியாக பிடித்து அதை கிழிக்கவில்லை என்றால் அங்கு விரலிலே சுட்டு கொப்பளம் எவ்வாறு வருமோ அதை போல் நூல் பலவித அனல் தன்மையை, பல பரிமாணங்களின் அனல் தன்மையை மிகுந்த நூலாக, வெப்பம் மிகுதியாக உள்ள ஒரு தன்மை கொண்ட நூல். இது ஏதோ புத்தகம் அல்ல, என்னிலிருந்து உமக்கு தருவதற்கு, உம்மிலிருந்து அவருக்கு தருவதற்கு. இது அக்னி ஜுவாலை. அதை சிவசபை ஆசான் தன்னுள்ளே அடக்கி அதிலிருந்து ஒரு சிறிய துளியை அவர் அவருக்கு பகிரப் போகிறார். அதை தயவு கூர்ந்து தெய்வமாக கருதி கையேந்தி பெற்று, சந்தேகங்கள் வரும் வரும் நிலையிலே சிவசபை ஆசானிடம் வினவி தெளிவு பெற்று பிறகு வார்த்தையை உதிருங்கள். அதுவரை வார்த்தையை உதிர்க்காதீர்கள். நீர் கூறலாம் என்று அனுமதி பெற்ற பின்பே எதையும் கூறுங்கள். சொந்த கருத்தை எல்லாம் கூறாதீர்கள். அக்னி ஜுவாலையை ஏந்த போகிறீர்கள் ஒவ்வொருவரும். தப்பாக கையாண்டு விட்டால் விளைவு பயங்கரமாக இருக்கும். ஏனென்றால் பகிரப்பட்டு விட்டதென்றால் அது உமது உடலிற்குள்ளே சென்றுவிடும். நெருப்பை கையாள தெரிவதற்கு பெரும் நிலைகள் வேண்டும். தயவு கூர்ந்து அதற்கு நமக்கு கிடைத்த ஒரே பொக்கிஷம் நம் சிவசபை ஆசான் தான். ஏதேனும் தப்பு நிகழ்ந்து விட்டாலும் அவரால் தான் அந்த நெருப்பை கையாள முடியும், அணைக்க முடியும். அவர் வேண்டாம் என்று சொன்னாலும் நின்றுவிடும். கையாள தெரியாமல் அது நம்மையே சுடத் தொடங்கிவிட்டாலும் அவரால் தான் நிறுத்த முடியும், வேறு எவராலும் நிறுத்த இயலாது. அதனால் வரும் பொக்கிஷத்தை சரியாக கையாளுங்கள். எவரையும் இவர் சரியல்ல, இவருக்கு பதிலாக இவரை நியமித்து விட்டேன் என்று என் நாவிலிருந்து அவ்வார்த்தையை உதிர்க்கும்படி செய்து விடாதீர்கள். அம்மனக்கசப்பை எனக்கு தந்து விடாதீர்கள் என்பதையும் உணர்த்தி அனைத்து கிளசபை ஆசானுக்கும் பெருநூல் தாங்கும் சீடருக்கும் நம் சிவசபையை நாடி நம்பி நினைத்து மனதிலே உருகி மிளிர்ந்து நின்று கைகூப்பி வணங்கி நின்று வாழ்த்துங்கள் என்று வணங்கி நின்று என்னால் இல்லை உம்மால் இல்லை அனைத்தும் சிவனே என்று நினைக்கும் அனைவருக்கும் பரிபூரண ஆசிகளை அகத்திய பெருமானின் திருப்பாதங்களிலிருந்தும் வணங்கி எமது ஆசிகளையும் பரிபூரணமாக சக்தி தேவியின் பாதத்தில் இருந்தும் வழங்கி சிவசக்தி சுரூபமாக விளங்கும் சிவசபையில் இருந்து அனைத்தையும் தாரை வார்த்து அனைவருக்கும் நல்லாசிகள் பகிர்ந்து அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக, நமோ நமக.
வேற ஏதோ வினாக்கள் இருந்தால் வினவலாம். அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
அந்த அந்த விசையை வந்து ஆஃப் பண்ணிருங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு திருப்பி நான் கேட்கேன் பர்சனல்.